இருந்து எல்லாரும் பல நிகழ்வு அட்டன் பண்ணிட்டு, அதுவும் ராஜபாளையம் இன்னும் அந்த நிகழ்ச்சியை முடிக்கல. இலக்கிய நிகழ்வு காலையில் 9 மணியில் தொடங்கின நிகழ்வு இரவு 9 மணி வரை நிகழ்வுக்குரிய பஞ்சம் இல்லாமல் நிறைய நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குது. அதற்கும் நடுவில் இந்த அவை நிறைந்த உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் ராஜபாளைய கிளையின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் கரம் கோர்த்து வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். காலையில் முகூர்த்தம், அதை தொடர்ந்து பல இலக்கிய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதில் இன்னைக்கு நம்ம நந்தன் அவர்களுடைய மலைச்சி கவிதை நூலும் கம்பர கத்திங்கிற சிறுகதை தோழர் முத்துஜெயா. அவங்க முத்துஜெயான்னு சொல்ற சில தோழர்கள் வந்து பெண் தோழரான்னு என்கிட்ட கேட்டாங்க. அவன் நான் சொன்னேன், அவர் அவரோட இணையரையும் இணைத்து வச்ச இணைந்தே இருக்கிற ஒரு ஆண் தோழர்னு அறிமுகப்படுத்தினோம். இதெல்லாம் பேருக்கு பின்னாடி நாங்கள் கணவர் பேரை போட்டுக்கிறது சில இடத்துலலாம் நான் கோவமாக கூட எதிர்ப்பாக தெரிவிச்சிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வருத்தப்படுறது மாதிரி ஒரு ஆண் தோழர் தன்னோட இணையர் பேரையும் சேர்த்து குறிப்பிட்டது நான் இங்கே மகிழ்ச்சியாக இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அவங்க இணையர் வந்திருக்காங்க. தோழர் எழுந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. அவங்க தான் ஜெயா. அதே மாதிரி நந்தன் தோழரோட இணையர் விஜயும் வந்திருக்காங்க. விஜய் எழுந்துருங்க. அவங்க சில கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, நந்தன் தோழர்ட்ட அதை தனியாக டீல் பண்ணிக்கிறேன். புத்தகமே அவங்களுக்கு போய் சேரலையா, தமிழ்நாடு ஃபுல்லாக புத்தகம் சுற்றிட்டு இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் விஜய்க்கு போய் அந்த புத்தகம் சேரலைங்கிற பதிவு ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. அதை நான் தனியாக டீல் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், உக்காந்துக்கோங்க. மகிழ்ச்சியாக இருக்குது தோழர்களெல்லாம் பார்த்து. மாவட்ட செயலாளர் வந்திருக்காங்க, வருக தோழர். மாவட்ட தலைவர் சமூக தோழர் வந்திருக்காங்க. எங்கள் என்றும் எங்கள் நந்தன் தோழர் தான் சொல்லுவார், ஆணே ஒரு ஆணை பார்த்து காதல் கொள்ளும் ஒரு இளைஞர்னு தான் சொல்லணுங்க. தமிழ்ச்செல்வன் தோழர், தோழரோட இணையர் வந்திருக்காங்க. வணக்கம்மா. எப்பயுமே நம்ம தாமியக்காசா நிகழ்வுனா இடத்துக்கு பற்றி யோசிக்கவே தேவையில்லை. இதோ நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு எங்கள் கார்த்திகா தோழரும் அவங்களும் அவங்களோட என்னைக்கும் நம்ம இடமும் தயாராக இருக்கும் நம்ம நிகழ்வுக்கு. அதற்கு ஒரு பெரிய நன்றி, நன்றி, தோழமை கலந்த நன்றி எப்பயுமே இருக்கும். சரி, இது நாங்கள் சொல்லணும் இல்லையா? சந்தோஷமா அந்த இடத்துல நிறைஞ்சு நிற்கிறோம். அப்போ அந்த எங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கணும் இல்லையா? அழைப்பை ஏற்று வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பேர் சொல்லி அழைச்சு வருக வருகங்கிற வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிவகாசி கிளையிலிருந்து வந்திருக்காங்க ஜெகன் தோழர், வருக தோழர். இப்போ சமீபத்தில் புத்தகம் வெளியிட்ட இரு தோழர்கள் வந்திருக்காங்க. காமராஜ் தோழர் வந்திருக்காங்க, முனீஸ் தோழர் வந்திருக்காங்க, வருக தோழர். ஒவ்வொரு பேர் சொல்லி அழைக்கணும்னு ஆசை தான். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆசிரியர் வந்திருக்காங்க, எங்கள் மூத்த தோழர் ராமச்சந்திரன் ஐயா வந்திருக்காங்க, வருக தோழர், அனைவரையும் வருக.
ஒரு நிகழ்வில் ஒரு மனிதனை பற்றி குறிப்பிடுறப்ப தன்னுக்கு வலி இருக்குதுன்னு உணர்ந்தா அவன் அந்த மனுஷன் இன்னும் உயிரோட இருக்கான்னு அர்த்தம். அதே நேரத்துல சக மனிதனோட வலிகளை உணர்ந்தா அவன் மனிதனா இருக்கிறான்னு அர்த்தம். சக மனிதர்களோட வலிகளெல்லாம் கடத்தும் ஒரு பெரும் காரணியா இருப்பது இலக்கியம்தான். இலக்கியத்துல அன்பு, காதல், பாசம், துரோகம், வலி எல்லா உணர்வுகளையும் கடத்தும் ஒரு கடத்தி தான் இலக்கியம். அந்த இலக்கியத்தை அதோட பெரும் சிறப்பா மனிதன் கண்டுபிடித்த பெரிய ஆக சிறந்த கண்டுபிடிப்புனா அந்த புத்தகம்தான். இயற்கை வந்து டிஎன்ஏ மூலமா என்னோட தாத்தாக்கு இருக்கிற மாதிரி உருவத்தை கொடுக்கும். தாத்தாக்கு இருக்கிற மாதிரி கண்ணு, பாட்டிக்கு இருக்கிற மாதிரி மூக்கு, சித்தப்பாக்கு இருக்கிற மாதிரி கை, பெரியப்பாக்கு இருக்கிற மாதிரி நட, இப்படி எல்லாத்தையுமே இயற்கை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துற ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு. ஆனா அந்த இயற்கையால முன்னோர்கள் கிட்ட இருக்கிற அறிவு மட்டும் அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியாது, இயற்கையால முடியாது. அப்படி இயற்கையை கடத்த தவறுன ஒரு விஷயத்த, முடியாத ஒரு விஷயத்த இலக்கியம் புத்தகங்கிற மூலமா அடுத்த தலைமுறைக்கு அந்த அறிவை கடத்துற ஆக சிறந்த ஒரு பெரும் பணியை செஞ்சுட்டே இருக்காங்க. அதுக்கு இப்ப இங்கேயே ஒரு உதாரணமா பார்க்கலாம். நந்தன் தோழரோட கவிதைய அந்த குட்டி பொண்ணு சிவானி இங்க கவிதை வாசிக்க இருக்கிறாங்க. இதுதான் அடுத்த தலைமுறைக்கு தன்னோட கவிதை மூலமா நந்தன் தோழர் அதை கடத்துறாங்க. இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவை நிறைந்த தோழமைகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த உரைகள் குறித்து பேசுறதுக்கு நிறைய தோழர்கள் இருக்காங்க. சாரி, சதீஸ்வரன் தோழரை குறிப்பிடணும். சண்முகப்பிரியா வருக. எல்லாரும் ஒரு பழைய நிறைய இடர்பாடுகளுக்கு நடுவுல இங்கெல்லாம் வருகை புரிந்திருக்காங்க. உங்களெல்லாம் மனதார வரவேற்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வருக தோழமைகளே.